வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். அரசு அலுவலகங்களில் எந்த பண்டிகைகளையும் விழாக்களையும் கொண்டாடக்கூடாது என்று கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் தடை விதித்திருக்கிறார். பாராட்டி வரவேற்க வேண்டிய அறிவிப்பு. கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. கேரளாவில் பெரும்பாலான மக்களால் மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிற பண்டிகை ஓணம் பண்டிகை. அந்த பண்டிகையை அரசு விழாக்க அலுவலகங்களில் கொண்டாடக்கூடாது என்று திட்டவட்டமாக அம்மாநில முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அரசு அலுவலகங்களை போய் பார்த்தால் அது அலுவலகங்களா அல்லது பஜனை மடங்களா என்று சந்தேகிக்க தோன்றுகிறது. அதிலும் குறிப்பாக ஆயுத பூஜை என்று வந்துவிட்டால் காவல் நிலையங்களில் மிகப்பெரிய அளவிற்கு அது கொண்டாட்டமாக நடக்கிறது. காவல் நிலையங்களிலே பூசை போடுகிறார்கள். இன்னும் சில காவல் நிலையங்களில் கிடாக்கள் வெட்டப்படுகிறதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. சில காவல் நிலையங்களில் வாஸ்து தீட்டு கழிப்பதற்கான சடங்குகள் நடப்பதாகவும், சில காவல் நிலையங்கள் வாஸ்து முறைப்படி மாற்றி அமைக்கப்படுவதாகவும் செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன. இவைகளுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் எந்த தடையும் இருப்பது கிடையாது. உமாசங்கர் என்ற ஒரு IAS அதிகாரி கிறிஸ்துவ பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். எந்த ஒரு அதிகாரியும் அப்படி ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபடுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனே தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்தார். நியாயமான நடவடிக்கை தான். அதேபோல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல உயர் அதிகாரிகளாக இருக்கிறவர்கள் நேரடியாக மத சடங்குகளில், மத விழா கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டிருப்பவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதும் கிடையாது. நடைபாதை கோயில்களை பற்றி உச்சநீதிமன்றம் ஏற்கனவே திட்டவட்டமான தீர்ப்புகளை வெளியிட்டிருக்கிறது. கடந்த ஏப்ரல் 20ஆம் தேதி உச்சநீதிமன்றம் வெளியிட்ட ஒரு தீர்ப்பில் பொது இடங்களை ஆக்கிரமித்து கட்டப்படும் வழிபாட்டு தலங்களை அகற்ற வேண்டும் என்றும் அது பற்றி அரசுக்கு அறிக்கை தர வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. மாநில அரசுகளிடமிருந்து இது குறித்து எந்த நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கப்படவில்லை. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தலைமைச் செயலாளர்களை நேரில் அழைத்து நாங்கள் விளக்கம் கேட்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
இப்போது பொது இடங்களையும் நடைபாதைகளையும் ஆக்கிரமித்து கட்டப்படுகிற கட்டடங்கள் பற்றி மீண்டும் ஒரு வழக்கு விசாரணை நேற்று முன்தினம் உச்சநீதிமன்றத்தில் வந்தபோது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மனவறுத்து பேசியிருக்கிறார்கள். நாடு முழுவதும் இப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கிறது, உச்சநீதிமன்றம் இதில் எதையும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். மதம் கடவுள் என்று வந்துவிட்டால் சட்டங்கள் வளைந்து கொடுக்க ஆரம்பித்து விடுகின்றன. ஒரு உயர்நீ சட்டமன்றத்தில், ஹரியானாவில் ஒரு சட்டமன்றத்தில் சமண முனிவர் ஒருவர் நிர்வாணமாக வந்து சட்டமன்ற உறுப்பினர்களிடையே பேசியிருக்கிறார். பொது இடத்தில் ஆபாசங்கள் உருவாக்கக்கூடிய நிலையில் எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடக்கக்கூடாது என்று சட்டங்கள் இருந்தாலும் சட்டசபைக்குள்ளேயே நிர்வாண சாமியார் பேசுவதற்கு அனுமதிக்கப்படுகிறது. இதுதான் இந்த நாட்டில் மதச்சார்பின்மையாக இருக்கிறது. எனவே அரசு அலுவலகங்கள், அரசு அமைப்புகள் மதத்திலிருந்து விலகி நிற்க வேண்டும் என்ற கருத்து இப்போது வலியுறுத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதற்கு முன் உதாரணமாக செயல்பட்ட கேரள முதலமைச்சரை பாராட்டி வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.